கரூரில் 41 பேர் உயிரிழந்தது திட்டமிட்ட சதி என குற்றம் சாட்டியுள்ள எடப்பாடி பழனிசாமி, அனைத்து திட்டங்களுக்கும் பெயரை மாற்றம் செய்வதும் பெயர் சூட்டுவதுமாக இருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை எங்கும் பார்க்க முடியாது எனவும், அப்பா அம்மா பெயரை மட்டும் மாற்றிவிடாதீர்கள் எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
அண்மையில் நடந்த ஒரு சம்பவம் நம்ம பக்கத்தில் கரூர் மாவட்டத்தில் எதனால் நடந்ததுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும், தெரியுமில்ல? ஏன்னா நீங்க அருகாமையில் இருக்கிறீங்க. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த கூட்டம் சரியான முறையில் நடைபெறக்கூடாது என்பதற்காக அந்த பிரச்சனை உருவாக்கப்பட்டதாக தகவல். ஒரு துறையின் செயலாளர் பேட்டி கொடுக்கிறார். அவர் அரசியல்வாதியாக மாறிவிட்டார், திமுகவுக்கு கைகூலியாக மாறிவிட்டார். அவர் சொல்லுகிறார், கையை காட்டியிருந்தா பிரச்சனை ஏற்பட்டிருக்காது, அதுக்காக உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, உங்களுடைய பணியை நீங்க செய்யுங்க. ஏடிஜிபி ஒரு கருத்தை சொல்லுகிறார், அதன்படி தானே டிஎஸ்பி நடப்பார். அவர் எப்படி முழுமையான விசாரணை எங்கே நடைபெறும்? ஆக திட்டமிட்டு சதி செய்கின்ற செயல் அம்பலமாகிவிட்டது. இனிமேல் ஹாஸ்பிட்டலுக்கு போனா பயனாளின்னு சொல்லணுமா, பேஷண்ட்னு சொல்லக்கூடாது. என்ன பயனாளின்னு? எங்க பேர் வைக்கிறதுக்கு ஒரு விவஸ்தை வேண்டாம். வேணுமென்ன திட்டமிட்டு ஏதாவது ஒரு பேர் நல்ல வேலைக்கு தயவு செய்து ஸ்டாலின் அவர்களே ஒரு பேரை மட்டும் மாத்திராதீங்க, ரெண்டு பேரை மாத்திராதீங்க, அப்பா அம்மா பேரை மாத்திராதீங்க, அதையும் மாத்திடுவாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் பேர் மாத்திர வேலை, பேர் வைக்கிற வேலை ரெண்டு தான் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகி நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒன்னு பேர் வைப்பாரு, இல்லது பேரை எடுப்பார். இப்படிப்பட்ட முதலமைச்சர் இந்தியாவில் எங்கேயும் பார்க்க முடியாது.